நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
செல்லத்தாயி மாமா வந்துட்ட வெளியே வாடி. இதை வந்துட்ட மாமா. எங்க இன்னொருத்தி இருந்தால குருவம்மா, அவளை காணோம். நீ இருக்கிற கலருக்கு உன் மூஞ்சிக்கு ரெண்டு பொட்டாட்டி கேக்குதோ, உன்னை நம்பணும் பாரு.
வழி வழியா வந்த முறையவே மாத்திட்டீங்களே ஐயா.
என்னாச்சு நம்ம பிள்ளைக்கு இப்படி எட்டி எட்டி பாக்குறான்? அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு. டேய் என் மானத்தை வாங்காதடா. கொஞ்சம் இருமா, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. டேய் உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, எந்தெந்த நேரத்துல என்னென்ன பண்ணுவேன்னு.
என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
நல்லா கொழுக்கு முழுக்குன்னு அருமையா தீனி போகுதே. பூதேவி முண்டம், நான் என்ன ஜிலேபியா? நீ வாயை திறந்தா வாய்க்குள்ள வந்து தொப்புன்னு விழுந்துடணுமா? நீ இப்படியே வாயை திறந்துட்டுரு முட்டா பாயில, போய் பெரியவங்களை கூட்டு வா. அட சூப்பர் ஃபிகர் நிக்குது, கரெக்ட் பண்ணி பார்ப்போம். இந்த கருவாப்பைய எதுக்கு நம்மள ரவுண்டு கட்டுறான், என்ன பண்ண போறான் தெரியலையே. ஐயோ துரத்துறானே, நான் ஆம்பளடா.
ஆஹா, அவனா நீ?
ஏண்டா தருதல, உடம்பு இவ்வளோ ஈரும் பேணுமா இருக்கு, ஓ ஆத்தா என்ன ஊரை சுத்திட்டு இருக்காளா, இதெல்லாம் பார்க்க மாட்டாளா? சரி விடு, நான் பார்த்துக்கிறேன்.
有人，
இவனை தாண்டா இன்னைக்கு நீ போடணும். ஏன்டி குந்தாணி, இவன் என்ன உனக்கு அல்லகையா? அவன் போடுறதுக்கு நான் என்ன வெத்தலை பாக்கா? நீ இன்னும் எவனை வேணா போய் கூட்டு வா போ, நான் இங்கே தான் இருப்பேன்.
有人，
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
யாரா மச்சான் இவோ, பார்க்க செம சோக்கா இருக்காளே. வந்துட்டானுங்க இவனுங்க பொறுக்கி பசங்க. கொஞ்சம் ராயெல்லாம் ஒரு பொண்ணை பாத்திரக்கூடாத, நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலைவானுங்க. என்ன மச்சான் இது, இந்த டப்பாவை லொட்டு லொட்டுன்னு மனுஷ பையில தட்டிக்கிட்டே இருக்கானுங்க. கோம்டி தலையா, இதுக்கு பேர் தான் லேப்டாப். என்னது லேப்டாப்? இல்லடா லேப்டாப். இதுல இருந்து தான் பளீர்னு படம் வரும்.
இதுல எப்படி ஏறி போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ஓனரே, என்ன மாதிரியே ஒருத்தி உன் வீட்டுக்கு வருவாளே, இன்னும் வரலையா? என்னடா அந்த பொண்ணு மேல உனக்கு என்ன கரிசனம்? இருந்தாடியாச்சே, சும்மா கேட்டேன். ஏண்டா சும்மா சும்மான்னு சொல்லி அந்த பொண்ணை அம்மாவாக்கிட்டேடா. என்னடா அடிக்க போறியா? என் மேல ஒரு அடி விழுந்துச்சு சொல்றா, என்னடா பண்ணுவ? அடிச்சு பாரு. 1 2 3. என்னடா எண்ணிக்கிட்டு இருக்க?
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
வாடா என் செல்லமே. யோ ஏன் இப்படி ராவடி பண்ற? பாஸ்தா காட்டுறேன்னு நக்கு நக்குன்னு நக்கி என் மூஞ்சி எனக்கே அடையாளம் தெரியல. என்னய்யா விறுவிறுன்னு ஈக்குது? என்னய்யா வாயில் இவ்வளோ பாய்சனா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
முட்டை வாங்க கொடுத்த காசை முட்டாய் வாங்கி தின்னாச்சு, வீட்டுக்கு போனால் காசு எங்கன்னு கேட்பாங்களே. கால் உடஞ்ச மாதிரி ஒரு ஆக்ஷனை போடுவோம். எங்க யாரையும் காணோம், நம்ம பர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லாக வீணா போச்சே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். யாரா நீ புதுசா என் இடத்துல வந்தா மார்கால் மார்கை வாங்கிடுவேன். நீ ரொம்ப கஷ்டப்படாத, நீ சொன்னதை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ள வா. ஐயோ சொட்ட தலையா, நானே வாயில வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வீட்ல ஃபைட் பண்ணுவோம், அட்ரஸ் சொல்லு.
டேய் ஓனரே, என் ஃப்ரெண்ட் எங்கடா குளிக்க வைக்கிறேன்னு சொல்லி கூட்டு வந்து தாண்டா சுடு தண்ணிக்குள்ள முங்கி இருக்கான், வந்துருவான் போ. இப்படி சொல்லி தான் ஒவ்வொருத்தனையா கூட்டு வரான், ஒருத்தனும் வீடு திரும்ப மாட்டேங்கிறான். நாங்க இருக்கும்போது எவன்டா ஒன்னு அடிச்சது, வந்து காட்டுறா. மிதிக்கிற மிதில இன்னைக்கு என்ன ஆக போறான் பாரு.
நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
ஆகா ஆரம்பிச்சிட்டான்டா. இவன் கொடுத்த முத்தத்துக்கே ஒரு வாரம் வாய் புண்ணா போச்சு. இவன் வாயால சொன்னா கேட்க மாட்டான், பின்னாடி சொன்னாதான் கேட்பான். இவன் எப்படா நம்புறோம்ல, என்னடா மூச்சு முட்டுதான்னு பார்த்தேன். டேய் ஓனரே, கொஞ்ச நேரம் அந்த அக்களை மூடுறா, மூச்சே விட முடியல. டேய் எழுந்துடுறா. இவன் என்ன இப்படி தூங்குறான்? காலையில வர நம்ம உசுரோட இருப்போமா இல்லையான்னு தெரியலையே. மாப்பிள்ள கத்தி சார்ஃபா இருக்கா இல்லையான்னு தெரியல, கொஞ்சம் குத்தி பார்க்குறேன். டேய் என்னடா என்ன குத்திவிட்ட, நான் உயிரோட இருக்கேனா ஆவியாயிட்டேனா?
ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா இல்ல விளையாடுவோம்? அதுதான் எனக்கு.
யார் இவன் ஒத்தையில குட்டி சவுத்து மேலே உட்காந்துருக்கான்? இவனா? இவன் ஓனரு குட்டிச்சவரா போயிடுவேன் குட்டிச்சவரா போயிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தான், அதனால தான் அதுக்கு மேலே உட்காந்துருக்கான். முடிஞ்சா என்ன புடுறி? யார் இவன்? உன் ஓனரா? அழகா இருக்காளே, ஆம்பளை பசங்க வராங்கன்னு தெரியுதுல, இழுத்து மூடு.
நீங்களா யாருடா? How do I?
யோ திராட்சை ரொம்ப டேஸ்டா இருக்கு, எந்த கடையில இருந்தியா புடிங்கிட்டு வந்த? இருந்தா இன்னும் கொஞ்சம் கூட. நானும் என்ற பிள்ளையும் அடி உத வாங்கி திருடிட்டு வந்திருக்கோம். பங்கு கேட்கறான் பங்கு, ராஸ்கல்.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு?
தம்பி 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 தம்பி, இங்க பாருங்க, கொஞ்சம் கதவு லாக் ஆயிடுச்சு, கொஞ்சம் வந்து திறந்து விட்டு போங்க. ஐயோ எனக்கு அவசரமா வேலை இருக்கியா, டாஸ்மார்க் மூடுவான், வேற ஆளை பாரு. என்னடாச்சு உனக்கு, பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்க? இரு, உன் ஆழ் மனசுல என்னெல்லாம் இருக்குதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
பாம்பு போயிடுச்சு.
அட பாவி, ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு இந்த வேலையை எப்படா பார்த்த? என்னடா நீ மட்டும் தனியாக உட்காந்துருக்க, கூட ஒருத்தர் இருப்பான், அவன் எங்க? உன் பிள்ளையோட பொம்மையை ஒருத்தன் பதுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு காவல் இருக்க. டேய் நீ தான் இந்த வேலையை பண்றியா? ஆஹா பார்த்துட்டான், இடத்த மாத்திருவோம். இந்த போட்டியில் யார் போயிட்டு ஃபர்ஸ்ட் வரீங்களோ அவங்களுக்கு ஸ்பெஷல் தந்தூரி. இவன் என்னடா பம்பர மாதிரி ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்கான். ஓனரே சீக்கிரம் தந்தூரி எடுத்து வை, வந்துட்டல.
நைட்டு பூரா கண் முழிச்சு வேலை பார்த்துட்டு வரோம். அந்த சனியை பிடிச்சவன் நோண்டிக்கிட்டே இருக்கிறான். சும்மா இருக்க மாட்டேன். டேய் டேய் எந்திரா எந்திரா, ஒத்தைக்கு ஒத்த வாடா. ஒரு கட்டு பில்லு கட்டா தரமாட்டேன்னு சொன்னல, ஏஞ்சி வாடா. ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். யாரா அவன் சும்மா நை நைன்னு, நீயே இருப்போ.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே.
டேய் டேய் ஆளை என்னடா பண்ற? இவன் முத்தம் கொடுக்குறான், அவன் பல்ல இழிச்சுக்கிட்டு நிக்கிறான். கடவுளே, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் இன்னும் உயிரோட இருக்கணுமா? டேய், நீ ஆளுக்கு முத்தம் கொடுக்கும்போது நான் சும்மா தானே இருந்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். அதையே ஏன்டா குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க? அது ஒன்றும் உனக்கு வச்ச சாப்பாடு இல்லை, வெறும் பொம்மை தான். டேய் என்னடா சொல்ற? இவ்வளோ நேரம் காத்திருந்ததெல்லாம் வேஸ்ட்டா?
ஏழை இப்படி பண்றியே? ஆ முட்டா பயலுள்ளா.
கதவை ஏன்டா குத்திட்டு இருக்க? யாழ சிக்ஸ் பேக் உள்ளவனை தான் கட்டிக்கோன்னு சொல்லிட்டாயா, அதான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கேன். டேய் முட்டாள், கதவை குத்துனா சிக்ஸ் பேக் வராது, ரத்தம் தான் வரும்.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ஓனர் வந்தால் சிக்னல் குடுறா. சரி கொடுக்குறேன் கொடுக்குறேன். என்ன பின்னாடி இருந்து சவுண்ட் வருது? எங்கடா இருக்க? உன் முதுகுக்கு பின்னாடி தான் இருக்க. Over over.
ஐயோ எஸ் ஆயிட்டான்டா. டேய், எங்க போனாலும் உன்னைய வெட்டாம விட மாட்டேன்டா.
என்னடா வண்டி இது? பிரெக்னண்டான பசுமாடு மாதிரி. இந்த வண்டியில் எது எது எங்கெங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கவே ஒரு மாதம் ஆகிடும் போல இருக்கே. என்னடா போத்திக்கின்னு உட்காந்துருக்க? வாடா வெளியே போயிட்டு வருவோம். நைட்டு பூரா ஜுரம், நான் வரல, நீ மட்டும் போ. சரி போத்திக்கின்னு படு, நான் போயிட்டு வரேன். எப்படியோ இன்னைக்கு இவனை கழட்டி விட்டாச்சு. நம்ம ஆளை பார்க்க இப்படிக்கா கிளம்பிடுவோம்.
ஓ, நீ அவ்வளவு மேல போயிட்டியா? அனுப்புறேன்.
மச்சி கிளம்புடா. பொல்லாத கேட்டு அப்படியே உருட்டிக்கினே கிளம்பிடுவோம். ஓனர் பார்த்தா என்னடா சொல்றது? அவன் கிடக்குறான். ஆமா வாயா. தம்பி அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துருச்சு, எப்போ வேலைக்கு போய் சேர போற? என்னது வேலையா? அதெல்லாம் யார் செய்யறது? நான் சொந்தமா பிசினஸ் செய்ய போறேன். என்ன செய்ய போற? நம்ம தலைவர் தான் சொல்லியிருக்காருல, பக்கடா கடை போட போறேன்.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
ஏன்டா இந்த புள்ள பச்சைங்க எல்லாம் ரோட்ல விட்டது? ரொம்ப பசியா இருக்கு, ரெண்டு எடுத்து உள்ள விட்டுருவோமா? டேய் சோமாரி, எங்கடா காலை விடுற? இந்த சாக்ஸை துவைச்சி ஒரு வருஷம் ஆயிருக்கும் போல இருக்கே. நான் கப்பு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துறான்.